அனைவருக்கும் வணக்கம். நான் ASTROSHANMUGAM. ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இந்த மரண பயம், யம பயம், ஆயுள் தோஷம், ஆயுள் கண்டம், சனி தோஷம், மாந்தி தோஷம், குளிகன் தோஷம், திருமண தோஷம், தொழில் தோஷம், குழந்தைக்கு கண்டம், தந்தைக்கு கண்டம், தாய்க்கு கண்டம், மாமனுக்கு கண்டம், சகோதரனுக்கு கண்டம், சகோதரி கண்டம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த தோஷங்கள் விலகக்கூடிய, இந்த தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஸ்தலம் எது, எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும், இந்த பதிவில் பார்க்கலாம். இது 37வது பதிவு. தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகில் இருக்கக்கூடிய திருச்சிற்றம்பலம் என்னும் ஊரில் அமைந்திருக்கக்கூடிய யமதர்மராஜன் கோவிலுக்கு சென்று அங்கே உள்ள யமதர்மராஜனை சனிக்கிழமை நாளில் யமகண்ட காலத்தில் அங்கு நடக்கக்கூடிய அந்த பூஜையில் கலந்து கொண்டு வணங்கி வந்தால் மேற்கண்ட தோஷங்கள் அனைத்தும் விலகி, குறிப்பாக உயிர்கண்டம், உயிர் தோஷம், மரணகண்டம் விலகும் என்பது ஐதீகம். இந்த ஐதீகத்திற்கு நற்சான்றாக இந்த ஸ்தலத்தில் சிவபெருமான் தவக்கோலத்தில் இருந்தபோது மன்மதன் சிவனின் தவத்தை கலைத்ததாகவும், கோபம் கொண்ட சிவன் மன்மதனை மரணமடைய செய்ததாகவும், பிறகு ரதிதேவி மன்மதனை உயிர்ப்பித்து தருமாறு சிவபெருமானிடம் மன்றாடி கேட்டு கொண்டதாகவும், பிறகு சிவபெருமான் ரதிதேவியின் அந்த வேண்டுகோளை ஏற்று மன்மதனை உயிர்ப்பித்து கொடுத்ததாகவும் ஸ்தல வரலாறு சொல்கிறது. அதனால்தான் இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் இந்த மரணகண்ட தோஷம், பிணி பீடை இருக்கிறவங்களுக்கு விலகி நீண்ட ஆயுளை தரும் என்பது ஐதீகம். ஒரு முறை சென்று வாருங்கள், நல்லது நடக்கும். அடுத்தபடியாக திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்பைஞ்ஞீலி, பேச்சு வழக்கிலே திருப்பாஞ்சலி என்று சொல்வார்கள். இந்த கோவிலுக்கும் சென்று வந்தாலும் இந்த மேற்கண்ட தோஷங்கள் அனைத்தும் விலகும். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் இந்த மூவரால் தேவார பாடல் பாடப்பட்ட சிறப்பு பெற்ற ஸ்தலம் இந்த திருப்பைஞ்ஞீலி. இந்த கோவிலின் மூலவர் நீலிவனேஸ்வரர், தாயார் விஷாலாட்சி. இந்த கோவிலிலும் யமதர்மன் சன்னதி உள்ளது. இந்த கோவிலுக்கும் சென்று வந்தால் மேற்கண்ட அந்த தோஷங்கள் எல்லாம் விலகும். இந்த கோவிலில் வயதானவர்கள் 60ஆம் கல்யாணம் 80ஆம் கல்யாணம் செய்து கொள்கிறார்கள். இந்த கோவிலும் சிறப்பு பெற்ற ஸ்தலம். யாருக்கு எந்த கோவிலுக்கு செல்வதற்கு வசதி இருக்கிறதோ இந்த இரண்டு கோவில்களில் ஏதோ ஒரு கோவிலுக்கு சென்று வந்தால் உங்களுடைய மரண பயம், கண்ட தோஷம், பல்வேறு பிரச்சனைகள்லாம் விலகிடும் என்பது ஐதீகம். அடுத்து இந்த காணொளி காணுகின்ற சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் நாமக்கல் மாவட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் ஜாதகம் பார்க்க வேண்டுமென்றால் நேரில் வரலாம். தொலைவில் இருக்கக்கூடிய வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் ஜாதகம் பார்க்க வேண்டுமென்றால் உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் வாயிலாக அனுப்பி வையுங்கள். உங்கள் வீட்டில் இருந்தபடியே குறிப்பிட்ட காலத்தில் உங்கள் ஜாதக பலாபலன்களை கேட்டு நீங்கள் அறிந்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.